வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
ராணிப்பேட்டை சோளிங்கர் ராமபுரத்தில் உள்ள பவானியம்மன் கோவில் பிரசித்தி பெற்றது. இக்கோவிலில் 35ஆம் ஆண்டு ஆடி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி மூலவர் மற்றும் உற்சவர் பவானி அம்மனுக்கு 16 வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அன்னதானம் வழங்கப்பட்டது. பக்தர்கள் பொங்கல் வைத்து கூழ் ஊற்றி சிறப்பு வழிபாடு நடத்தினர். கரக ஊர்வலத்தில் பக்தர்கள் தீச்சட்டி எடுத்து அலகு குத்தி கிரேனில் தொங்கி பறவை காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் உற்சவர் பவானியம்மன் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஓம் சக்தி பராசக்தி கோஷம் முழங்க பக்தர்கள் அம்மனை தரிசித்து மனமுருகினர். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் ஆடி திருக்கல்யாண திருவிழா கடந்த மாதம் 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக கடந்த 30ஆம் தேதி சுவாமி அம்பாள் திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆடி திருக்கல்யாண திருவிழாவின் 16வது நாளான நேற்று இரவு 7 மணிக்கு கோவிலின் திருக்கல்யாண மண்டபத்தில் சுவாமி அம்பாள் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. விழாவின் கடைசி நாளான இன்று காலை 6 மணிக்கு சுவாமி அம்பாள் பெருமாள் ஆகியோர் தங்க கேடயத்தில் கெந்தமாதன பருவத மண்டகப்படிக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி இன்று காலை 7 மணிக்கு கோவில் நடை சாத்தப்பட்டது. இன்று நாள் முழுவதும் பக்தர்கள் கோவிலில் உள்ள தீர்த்த கிணறுகளில் புனித நீராடவும் தரிசனம் செய்யவும் அனுமதி இல்லை. சுவாமி தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் நடை சாத்தப்பட்டது அறிந்து கோவில் வளாகம் மற்றும் கிழக்கு ராஜகோபுரம் முன்பு நின்று சுவாமி கும்பிட்டுவிட்டு சென்றனர்.
ஆடி மாதத்தின் முக்கிய நாளான ஆடிப்பெருக்கு விழா காவிரி கரையோரங்களில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ஆடியில் தாய் வீட்டில் சீர் வழங்குவதைப் போன்று காவிரி தாயை வணங்கி தாய் வீட்டு சீர் வழங்கும் வைபவம் ஆண்டுதோறும் விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு காவிரி தாய்க்கு ஆடி சீர் வழங்கும் வைபவம் விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் வெகு விமரிசையாக நடத்தப்பட்டது. அன்னதான சத்திரத்தில் உள்ள விநாயகர் சன்னதியில் 54 தட்டுகளில் தேங்காய், வாழைப்பழம், பச்சரிசி, நாட்டு சர்க்கரை, பழங்கள், காய்கள் உள்ளிட்ட பொருட்களை வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பூஜைக்கு பின்னர் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் சீர்தட்டுகளை ஊர்வலமாக எடுத்து வந்து ஓடத்துறை படித்துறையில் சிறப்பு பூஜைகளுடன் காவிரி தாய்க்கு ஆடிசீர் வழங்கினர். நிகழ்ச்சியில் விஸ்வ இந்து பரிஷத் மாநில அமைப்பு செயலாளர் பாலாஜி, மாவட்ட தலைவர் சுதாகர் திலக், மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
மனோஜிதாது மகாராஜாய காவேரி தீபாராதனம் தரிசயாமி. காவேரி தீபாராதனம் தரிசயாமி.
சத்யஞான சுகஸ்வரூபமலம் க்ஷீராப்திமத்தியே ஸ்திதம் சார்ங்காரூடம் அதிபிரசன்னவதனம் ஜகத்ரோஜலம் திரியக்கம் சக்கவிநாக சாபஜகராಢே பிப்ராணமர்கச்சவீம் சத்ரீபூதமணீந்திரம் இந்துதவலம் லக்ஷ்மீ நృసింహం வதே.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, காவேரி மாதா கி, காவேரி மாதா கி,
அப்படிதான் வரும்.
ஏ தாய், ஏ வளையுதுடா.
மாதா கி.
வா வா, கையை கொஞ்சம் அப்படி வைங்கம்மா.
அக்கா கொஞ்சம். ஆ ரைட் ரைட்.
இருங்க இருங்க இருங்க, மத்தவங்கள அங்கிட்ட விடுங்க.
அக்கா அக்கா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ சரி, ஆ பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
ஏம்மா தட்டை நவுத்துங்கம்மா, கொஞ்சம்
அக்கா அக்கா கொஞ்சம் நீ
தள்ளி விடுங்க, புடவை எங்கிட்ட தள்ளி விடுங்க.
தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க. அந்த பையெல்லாம் வச்சுட்டு வந்துடலாம்ல அங்கேயே ஓரமாவே. அதான் அந்த பையெல்லாம் போடுங்க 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 போடுங்க, நீங்கள் போடுங்க.
அக்கா ஒரு அடுத்த 5 பேர் பொறுமையா.